தலைவா கொஞ்சம் வேகமாக போயிட்டு தன்பா. ஓ
மாண்புமிகு tamil nadu முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படி அறநிலையத்துறை நடத்தும் ஆன்மீக பயணத்திற்கான குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்க மாண்புமிகு முத்துசாமி அவர்கள் வந்து குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்கிறார்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பல கால்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. பல்லக விளக்கது பலகு கால்பது நல்லக விளக்கது நமல்லக விளக்கது பலகு கால்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்கள் ஆடி மாத அம்மன் சுற்றுலாவில் பங்கேற்கும் 50 பக்தர்களுக்கும் பயண பைகளை வழங்குகின்றார்கள்.
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க. ஓகே.
இன்றைய தினம் தொடங்கும் ஆடி மாத அம்மன் திருக்கோயிலுக்கான ஆன்மீக பயணத்தில் பக்தர்கள் சென்னையில் 5 திருக்கோயில்களுக்கு அழைத்துச் செல்லப்படுகின்றார்கள். திருவொற்றியூர் அருள்மிகு வடிவுடையம்மன் திருக்கோயில் தொடங்கி பாரிமுனை அருள்மிகு காளிகாம்பாள் திருக்கோயில், மயிலாப்பூர் அருள்மிகு கற்பகாம்பாள் திருக்கோயில், திருவேற்காடு அருள்மிகு தேவி கருமாரியம்மன் திருக்கோயில், மாங்காடு அருள்மிகு காமாட்சி அம்மன் திருக்கோயில் என 5 திருக்கோயில்களுக்கு அழைத்துச் செல்லப்படுகின்றார்கள். இந்த ஆன்மீக பயணமானது இன்றைய தினம் சென்னை, தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், ஈரோடு மற்றும் திருநெல்வேலி ஆகிய இடங்களில் தொடங்குகின்றது. இந்த ஆன்மீக பயணத்துக்காக அரசு ஒரு நபருக்கு தலா 25,000 ரூபாயினை மானியமாக வழங்குகின்றது. இந்த ஆண்டு ஆடி மாத அம்மன் ஆன்மீக பயணத்தில் 2000 பக்தர்கள் பங்கேற்கின்றார்கள். இவர்களுக்கான ரூபாய் 50 லட்சம் 50 லட்சத்தை அரசு மானியமாக வழங்குகிறது.
மாண்புமிகு tamil nadu முதலமைச்சர் அவர்களுடைய சீரிய வழிகாட்டுதலோடு இன்றைய தினம் தொடங்க இருக்கும் ஆடி மாத அம்மன் திருக்கோயிலுக்கான ஆன்மீக பயணத்தில் இன்றைய தினம் சென்னையில் மட்டும் 58 பக்தர்கள் பங்கேற்கின்றார்கள். இந்த பக்தர்களுக்கான செலவின தொகை முழுவதும் அரசே மானியமாக வழங்குகிறது. இன்றைய தினம் சென்னை, தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், ஈரோடு மற்றும் திருநெல்வேலி ஆகிய இடங்களை தலைமையிடமாக கொண்டு பக்தர்கள் ஆன்மீக பயணம் அழைத்துச் செல்கின்றனர். இந்த ஆன்மீக பயணத்தில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு சிறப்பு அந்தந்த திருக்கோயில்களில் சிறப்பு தரிசனம் தெரிவிக்கப்படுவதோடு மதிய உணவு, திருக்கோயில் பிரசாதங்கள் தரப்படுகின்றன.
அம்மா, கொஞ்சம் பஸ் இருக்கா? நாங்க இந்த பஸ்ல இருந்து எடுத்துக்கிறோம். அல்ல, இதான் காலி. சொல்லிட்டேன். அண்ணா, இன்னும் பின்னாடி. இது மேல என்ன பின்னாடி போனா கரெக்டா இருக்கும். அண்ணா, பின்னாடி வந்துட்டா பஸ். எல்லா வண்டியும் இருக்குதுடா. அப்படியே மாலை போட்டு தந்து.
அப்படி போயிடலாமா பேசாம? சார் சார் இப்படி வந்துருங்க, இப்படி வந்து. அதான் பஸ் ஆள் இருக்கா? ஆள் இருக்கா? 18. ஒரு நிமிஷம்.
தமிழக சர்க்காரால் அம்மன் திருக்கோயில் மூத்த குடிமக்களுக்கு அனுப்பி வச்சு எங்களை எல்லாரையும் வாழ்த்தி மாண்புமிகு முதல்வர் mk stalin அவர்களுக்கும் மற்றும் உள்ள அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கும் எங்கள் மூத்த குடிமக்கள் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் நீடூடி வாழ்க. இந்த சர்க்கார் எங்களுக்கு மூத்த குடிமக்களுக்கு இலவசமாக அம்மன் திருக்கோயில் மற்றும் ஆன்மீக சுற்றுலா அறுபடை வீடு மற்றும் காசி யாத்திரை எல்லாரையும் கூட்டின்னு போய் சிறப்பாக செய்து வருகிறோம். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
tamil nadu இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஆன்மீக அம்மன் கோயில்களுக்கான ஆன்மீக சுற்றுப்பயணம் அழைத்து செல்ல ஏற்பாடு செய்திருந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், அதுக்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு இந்து அறநிலைய அமைச்சர் ஐயா அவர்களுக்கும், ஆணையர், இணை ஆணையர் அனைவருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே காசி பயணம் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதேபோல் இந்த பயணம் சிறப்பாக இருக்கும் என்று இறைவனை வேண்டி நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய தமிழகத்திலே முதல் முறையாக ஆன்மீக பயணத்தை உருவாக்கிய அவருடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த அரசியல் பயணத்தை அந்த ஆன்மீக பயணத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய அரசுக்கும் ஆன்மீகமும் அரசியலும் சேர்ந்து மிக நன்றாக தமிழாக இருக்கிறது. இந்த தமிழகம் மேலும் மேலும் வளரவும் இந்த ஆட்சி தொடரவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆன்மீக பயணம் தொடர்ந்து நடக்க இதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மயிலாப்பூர் கோவில், கபாலீஸ்வரர் கோயிலுக்கும், திருவொற்றியூர் வடியம்மன் கோயிலுக்கும், திருவேற்காடு மாங்காடு அம்மன் கோவிலுக்கும் மற்றும் இன்னும் 2-5 கோயில் சுற்று வர நாங்கள் புறப்பட இருக்கின்றோம். இந்த புறப்பட்டு இன்னும் சில மணி நேரத்தில், சில துளி நேரத்தில் இன்னும் புறப்படுகிறோம். ஐயா அறநிலையத்துறை அமைச்சர் எங்களை வழி அனுப்ப வந்திருக்கிறார். அவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நான் திவ்ய தேசங்கள் போகிறதுக்கு முதல்ல ஒரு தடவை திவ்ய தேசங்கள் போயிட்டு வந்தேன். ரெண்டாவது அறுபடை வீடு போயிட்டு வந்தேன். இது அம்மன் கோயிலுக்குன்றாங்க. நம்ம அருமையாக இந்த அறநிலைத்துறையில் இட்டுன்னு போகிறது நமக்கு எவ்வளோ சௌகரியமாக இருக்குது. நாங்கள்லாம் வயசானவங்க தனியாக போயிட்டு வர்றது எங்களால் முடியாது. ஆனால் இந்த அறநிலைத்துறையில் இட்டு போது சாமியை கிட்டேயே இருந்து நம்ம அருமையாக தரிசனம் பார்த்துட்டு வரோம். நமக்கு எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணாமல் நமக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதன்ற மாதிரி நமக்கு பகவான் நமக்கு கொடுத்துருக்கா. அது ஒரு வழிகாட்டியாக அவர் இருந்து நமக்கு காமிச்சு கொடுக்குறார். நம்ம இந்த அளவுக்கு அருமையாக போயிட்டு வர்றது நமக்கு கொடுப்பனை கிடைச்சிருக்கு. நம்ம செய்த புண்ணியம் பகவான் நமக்கு கொடுத்த பெரிய கிருபன்றதை நம்ம சொல்ல முடியும். எல்லாரும் நல்லா இருக்கணும், உலகமும் நல்லா இருக்கணும். நம்ம மறுபடியும் இதை மாதிரி திவ்ய தேசங்கள் போகிற பாக்கியம் நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, பகவான் ஒரு தடவையாக நம்மளை பார்க்கறதுக்கு கொடுத்துருக்கான். இதுக்கு நமக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட்டுன்னு தான் சொல்ல முடியும். ராதே ராதே.
தலைவா கொஞ்சம் வேகமா போயிட்டு தான்பா. ஓ
மாண்புமிகு tamil nadu முதலமைச்சர் வழிகாட்டுதலின்படி அறநிலையத்துறை நடத்தும் ஆன்மீக பயணத்திற்கான குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்க மாண்புமிகு புதுசாமி அவர்கள் வந்து குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்கிறார்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பல நூகால்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. பல்லக விளக்கது பலகு காண்பது நல்லக விளக்கது நமச்சலக விளக்கது பலகு காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் ஆடி மாத அம்மன் சுற்றுலாவில் பங்கேற்கும் 50 பக்தர்களுக்கும் பயண பைகளை வழங்குகின்றார்கள்.
பின்னாடி வந்து, பின்னாடி. இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க. ஆ ஓகே.
இன்றைய தினம் தொடங்கும் ஆடி மாத அம்மன் திருக்கோயிலுக்கான ஆன்மீக பயணத்தில் பக்தர்கள் சென்னையில் 5 திருக்கோயில்களுக்கு அழைத்துச் செல்லப்படுகின்றார்கள். திருவொற்றியூர் அருள்மிகு வடிவுடையம்மன் திருக்கோயில் தொடங்கி பாரிமுனை அருள்மிகு காளிகாம்பாள் கோயில், மயிலாப்பூர் அருள்மிகு கற்பகாம்பாள் திருக்கோயில், திருவேற்காடு அருள்மிகு தேவி கருமாரியம்மன் திருக்கோயில், மாங்காடு அருள்மிகு காமாட்சி அம்மன் திருக்கோயில் என 5 திருக்கோயில்களுக்கு அழைத்துச் செல்லப்படுகின்றார்கள். இந்த ஆன்மீக பயணமானது இன்றைய தினம் சென்னை, தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், ஈரோடு மற்றும் திருநெல்வேலி ஆகிய இடங்களில் தொடங்குகின்றது. இந்த ஆன்மீக பயணத்துக்காக அரசு ஒரு நபருக்கு தலா 25,000 ரூபாயினை மானியமாக வழங்குகின்றது. இந்த ஆண்டு ஆடி மாத அம்மன் ஆன்மீக பயணத்தில் 2000 பக்தர்கள் பங்கேற்கின்றார்கள். இவர்களுக்கான ரூபாய் 50 லட்சம் அரசு மானியமாக வழங்குகிறது.
மாண்புமிகு tamil nadu முதலமைச்சர் அவர்களுடைய சீரிய வழிகாட்டுதலோடு இன்றைய தினம் தொடங்கப்பட்டிருக்கும் ஆடி மாத அம்மன் திருக்கோயிலுக்கான ஆன்மீக பயணத்தில் இன்றைய தினம் சென்னையில் மட்டும் 58 பக்தர்கள் பங்கேற்கின்றார்கள். இந்த பக்தர்களுக்கான செலவின தொகை முழுவதும் அரசே மானியமாக வழங்குகிறது. இன்றைய தினம் சென்னை, தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், ஈரோடு மற்றும் திருநெல்வேலி ஆகிய இடங்களை தலைமையிடமாக கொண்டு பக்தர் ஆன்மீக பயணம் அழைத்துச் செல்கின்றனர். இந்த ஆன்மீக பயணத்தில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு சிறப்பு அந்தந்த திருக்கோயில்களில் சிறப்பு தரிசனத்தை விதிக்கப்படுவது, மதிய உணவு, திருக்கோயில் பிரசாதங்கள் தரப்படுகின்றன.
அம்மா கொஞ்சம் பஸ் இருக்கே, நாங்க இந்த பஸ்ல இருந்து எடுத்துக்கிறோம். அல்ல இதான் காலி. அண்ணா பின்னாடி வாண்ணா. அண்ணா என்ன பின்னாடி இது மேல என்ன பின்னாடி போனா கரெக்டா இருக்கும். அண்ணா பின்னாடி வந்துட்டா பஸ் எல்லா வண்டியும் இருக்குதுடா. அப்படியே மாலை போட்டு தந்து.
அப்படி போயிடலாமா பேசாம? சார் சார் இப்படி வந்துருங்க, இப்படி வந்து. அதான் பஸ் ஆள் இருக்கா? ஆள் இருக்கா? 18. ஒரு நிமிஷம்.
தமிழக சர்க்காரால் அம்மன் திருக்கோயில் மூத்த குடிமக்களுக்கு அனுப்பி வச்சு எங்களை எல்லாரையும் வாழ்த்தி மாண்புமிகு முதல்வர் mk stalin அவர்களுக்கும் மற்றும் உள்ள அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கும் எங்கள் மூத்த குடிமக்கள் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் நீடூடி வாழ்க. இந்த சர்க்கார் எங்களுக்கு மூத்த குடிமக்களுக்கு இலவசமாக அம்மன் திருக்கோயில் மற்றும் ஆன்மீக சுற்றுலா அறுபடை வீடு மற்றும் காசி யாத்திரை எல்லாரையும் கூட்டின்னு போய் சிறப்பாக செய்து வருகிறோம். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Tamil nadu இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அம்மன் கோயில்களுக்கான ஆன்மீக சுற்றுப்பயணம் அழைத்து செல்ல ஏற்பாடு செய்திருந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், அதுக்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு இந்து அறநிலைய அமைச்சர் ஐயா அவர்களுக்கும், ஆணையர், இணை ஆணையர் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே காசி பயணம் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதேபோல் இந்த பயணம் சிறப்பாக இருக்கும் என்று இறைவனை வேண்டி நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய தமிழகத்திலே முதல் முறையாக ஆன்மீக பயணத்தை உருவாக்கிய அவருடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த அரசியல் பயணத்தை அந்த ஆன்மீக பயணத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய அரசுக்கும் ஆன்மீகமும் அரசியலும் சேர்ந்து மிக நன்றாக தமிழாக இருக்கிறது. இந்த தமிழகம் மேலும் மேலும் வளரவும் இந்த ஆட்சி தொடரவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆன்மீக பயணம் தொடர்ந்து நடக்க இதுக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மயிலாப்பூர் கோவில், கபாலீஸ்வரர் கோயிலுக்கும், திருவொற்றியூர் வடியம்மன் கோயிலுக்கும், திருவேற்காடு மாங்காடு அம்மன் கோவிலுக்கும் மற்றும் இன்னும் 2-5 கோவில் சுற்றி வர நாங்கள் புறப்பட இருக்கின்றோம். இந்த புறப்பட்டு இன்னும் சில மணி நேரத்தில், சில துளி நேரத்தில் இன்னும் புறப்படுகிறோம். ஐயா அறநிலையத்துறை அமைச்சர் எங்களை வழி அனுப்ப வந்திருக்கிறார். அவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நான் இதான் திவ்ய தேசங்கள் போகிறதுக்கு முதல்ல ஒரு தடவை திவ்ய தேசங்கள் போயிட்டு வந்தேன். ரெண்டாவது அறுபடை வீடு போயிட்டு வந்தேன். இது அம்மன் கோயிலுக்குன்றாங்க. நம்ம அருமையாக இந்த அறநிலைத்துறையில் இட்டுன்னு போகிறது நமக்கு எவ்வளோ சௌகரியமாக இருக்குது. நாங்கள்லாம் வயசானவங்க தனியாக போயிட்டு வர்றது எங்களால் முடியாது. ஆனால் இந்த அறநிலைத்துறையில் இட்டு போது சாமியை கிட்டேயே இருந்து நம்ம அருமையாக தரிசனம் பார்த்துட்டு வரோம். நமக்கு எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணாமல் நமக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதன்ற மாதிரி நமக்கு பகவான் நமக்கு கொடுத்துருக்கா. அது ஒரு வழிகாட்டியாக அவர் இருந்து நமக்கு காமிச்சு கொடுக்குறார். நம்ம இந்த அளவுக்கு அருமையாக போயிட்டு வர்றது நமக்கு கொடுப்பனை கிடைச்சிருக்கு. நம்ம செய்த புண்ணியம் பகவான் நமக்கு கொடுத்த பெரிய கிருபன்றதை நம்ம சொல்ல முடியும். எல்லாரும் நல்லா இருக்கணும், உலகமும் நல்லா இருக்கணும். நம்ம மறுபடியும் இதை மாதிரி திவ்ய தேசங்கள் போகிற பாக்கியம் நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, பகவான் ஒரு தடவையாக நம்மளை பார்க்கறதுக்கு கொடுத்துருக்கான். இதுக்கு நமக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட்டுன்னு தான் சொல்ல முடியும். ராதே ராதே.
தலைவா கொஞ்சம் வேகமா போயிட்டு தான்பா. ஓ
மாண்புமிகு tamil nadu முதலமைச்சர் வழிகாட்டுதலின்படி அறநிலையத்துறை நடத்தும் ஆன்மீக பயணத்திற்கான குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்கும் மாண்புமிகு புதுசாமி அவர்கள் வந்து குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்கிறார்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலகு கால்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
பல்லக விளக்கது பலகு காண்பது நல்லக விளக்கது நமலக விளக்கது பலகு காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் ஆடி மாத அம்மன் சுற்றுலாவில் பங்கேற்கும் 50 பக்தர்களுக்கும் பயண பைகளை வழங்குகின்றார்கள்.